இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் K E. Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு. இதுல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஹீரோ அவரோட டேட்டை கொடுக்கும்போது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அதை வச்சு ஒரு உப்மா கிண்டி லாபம் பார்க்கக்கூடாது. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நேர்மையாக இருக்கணும். இதை தான் ஞானவேல் சார் அடிக்கடி சொல்லுவார். ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு தயாரிப்பாளர் நேர்மையாக இருந்தால் தங்கலான் கிடைக்கும். அப்படி ஒரு பிரம்மாண்டம் மிகப்பெரிய படமாக தங்கலான் வந்திருக்குதுங்கிறது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கும் தெரியும். ஒவ்வொரு சீனும் செதுக்கப்பட்டிருக்கு இந்த படம். ஞானவேல் சார் ரொம்ப இடையில ஒரு சில சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு ப்ராஜெக்டு. ஒரு மிகப்பெரிய எனர்ஜி போடுவார். சாதாரண லெவல் இருக்காது. அந்த எனர்ஜி லெவலில் 24 மணி நேரம் உழைச்சிட்டே இருப்பார். ஆச்சரியமாகவே இருக்கும். கொஞ்சம் கூட டயர்ட் ஆகாதா, எப்படி இவ்வளோ உழைச்சிட்டே இருக்கீங்க, இந்த ப்ரெஷரை எப்படி தாங்குறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு ஒன்று சொன்னார். ஆனால் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, 2024ஓட 3 பிளாக் பஸ்டர் மூவி என்கிட்ட இருக்குது, இவ்வளவு கூட உழைக்காட்டினா என்னன்னாரு. தங்கலான், கங்குவா, வா வாத்தியார், அடுத்தடுத்து ரிலீஸ் ஸ்டுடியோ கிரீன். இந்த ஸ்டுடியோ கிரீனோட இந்த லைனப், இதுக்கு அமைஞ்சிருக்க படங்கள் அமைச்சுக்கிட்ட டெக்னீஷியன் தங்கலான் சகோதரர் ரஞ்சித் ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி. யாருக்கிட்டேருந்து என்ன கருத்து வந்துச்சுனாலும் அப்படியே உள்வாங்குவார். அது என்ன, அது சரி தவறு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் தீர்மானிப்பார். அவர்கிட்டேருந்து ஒரு அவுட் வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய டெக்னீஷியனில் இப்பேற்பட்ட ஜனநாயகவாதியை வந்து யாருமே பார்க்க முடியாது. ரஞ்சித் சகோதரர் மாதிரி தன்னோட சோல்ஃபுல்லான உழைப்பை போட்டு ஒரு மிகப்பெரிய படத்தை பண்ணி வச்சிருக்காரு. இந்த படம் சகோதரர் ரஞ்சித்தோட பல படங்கள்லேருந்து டோட்டலாக மாறுபட்ட ஒன்றா இருக்கும். நம்ம எல்லாம் தங்கலானை பற்றி ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கோம், அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. ஒரு ட்ரெஷர் ஹண்டர் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு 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 இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதோட வந்து ஒரு ஃபேண்டசி உள்ள மிக்ஸ் ஆகி இருக்கும்.
ஒரு வேற ஒரு உலகத்தை படைச்சிருக்கார், வேற ஒரு உலகத்தை படைச்சிருக்கார். ஒரு சாதாரண படம் இல்லை இது, சாதாரண உழைப்புலோடையும் பாசிபிள் இல்லை. இது வந்து நார்மலான டெக்னீஷியன், நார்மலான ஆர்டிஸ்ட்டுங்களோட இந்த படத்தை பண்ணவே முடியாது. சிஎன் சார் மாதிரி ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் இந்த படத்துக்கு தேவைப்படுது. அவர் அந்த ப்ராஜெக்டை சோல்ஃபுல்லாக தன்னோட உடம்பை வருத்திக்கிட்டு ஒவ்வொரு படத்தையும் நடிப்பாருன்னு தெரியும். பட் இந்த படம் பார்த்த பிறகு அவரோட ப்ரீவியஸ் படங்கள்லாம் சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் தோணும். அப்பேற்பட்ட உழைப்பை வந்து இந்த படத்துக்கு போட்டிருக்காரு. ஒருத்த ஒருத்த, அதாவது வந்து என்னன்னா, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஸ்கோர் பண்ணிட்டு போன விஷயம் இல்லை. இந்த பக்கம் சும்மாவே சொல்ல வேண்டியதில்லை. டபுள் எனர்ஜி எங்கள் ஜிவி பிரகாஷ் சார், அவருக்கு ஒரு நல்ல படம் மாட்டிக்கிச்சுன்னா ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பிப்பார். அது வந்து ஒரு நிறைய படங்களில் நடக்கும். இந்த படத்தில் அது பிஜிஎம்மாக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், ரிலீஸ் ஆகிருக்க சாங், இன்னும் ரிலீஸ் ஆக போகிற சாங் பிரித்து மேய்ஞ்சிருக்கார். நீங்கள் இது இப்போ ஒரு விக்ரம் சார் நடிக்கிறாருன்னா அவருக்கு பக்கத்தில் நடிக்கக்கூடிய எல்லா நடிகர் நடிகைகளும் காணாமல் போயிடுவாங்க. பார்வதி பர்ஃபார்மன்ஸாக பிச்சிருக்காங்க. தம்பி ஒருத்தன் அர்ஷத் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறா, தமிழ் இண்டஸ்ட்ரியில் இது மாதிரி நடிக்கிறதுக்கு வேறு யார் ஆர்டிஸ்ட் இருக்கா அப்படிங்கிற லெவலில் கேட்டுட்டு இருந்தாச்சு. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் விக்ரம் சாருக்கு முன்னாடி ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டு அதுலேருந்து அப்படியே கடந்து வந்தால் Pasupathi sir. Pasupathi sir one of the best performance இந்த ஃபில்மாக இருக்கும். நீங்கள் இது வந்து ஒட்டுமொத்த ஒரு பேக்கேஜாக மிகப்பெரிய வெற்றி படமாக வந்து நிற்கும். இந்த ஸ்டேஜ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய தப்பாட்டம் இங்கே நடந்துச்சு. இந்த படத்தோட வெற்றி விழாவுக்கு அடிக்கப்பட்ட தப்பாட்டம் மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. மிச்சத்தை வெற்றி விழாவில் பேசுவோம். நன்றி.
Danny, you're cool, man. Danny is one of the sweetest, funniest, like I think Aarti correct சொன்னாங்க. A little pesky sometimes, but you're so cute, Danny, and we love you for everything that you are. And பசுபதியும் நானும் அவரை வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி, I was telling them how we make fun of you on the set. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஏதாவது ரொம்ப வலிக்குது, இல்லைனா ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப குளிருது, ரொம்ப வெயில் இருக்குன்னா டேனியை பிடிப்போம், பிடிச்சிட்டு ஓட்டுவோம். And he was such a sport. You always were like cool about it and used to give it back. ஆனால் டேனி கிட்ட நான் சொன்ன ஒரே விஷயம்தான், அவர் அங்கே இருக்கிற போது நான் சொன்னேன், நீ பிஆருக்கு வரியோ இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு வரியோ என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பாரு, நாங்கள் தியேட்டரில் என்ன பண்ணுறாங்க நீ வந்து பாரு. Danny, remember I told you? Danny, I asked you to come down so that you could see the first day, first show. I said, நீங்கள் வந்து உங்கள் லண்டனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் படங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி ரியாக்ட் பண்ணது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் எப்படி சினிமா நேசிக்கிறோம் இங்கே வந்து பாருங்கன்னு. அதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. He's going to stay there. And I can't wait for you to watch that, man. You'll never believe what you're going to watch. It's going to be a different thing altogether. It's going to shock you.
அது இல்லாமல் ஹரி, அர்சானி, ஐ மீன் பிரீத்தி, அசோக் அண்ட் அர்ஜுன், என்னோட பசங்க, குழந்தைங்க. ஏய் நாகம்மா, இப்போ தான் ஒழுங்காக உட்காந்துருக்கடி நீ. சச்சின், எல்லாருமே நல்லா நடித்தாங்க. ஐ மீன் I really இந்த படத்தில் வந்து லைக் கேரக்டர்ஸ் நாங்கள் நடித்தோம், அதுக்கப்புறம் மற்றவங்க அப்படின்னு இல்லை, இவங்க எல்லாமே நல்லா நடித்தாங்க. அண்ட் குறிப்பாக எனக்கு அவங்க எல்லாரோட நடிப்பும் பிடிச்சிருச்சு. பட் எனக்கு இந்த மேடையை வந்து பயன்படுத்தி ஒன்று சொல்ல விரும்புகிறேன். Hari is a fantastic actor. நான் வந்து மெட்ராஸ் பார்த்ததுலேருந்தே I love his work. அவன் வந்து ஃபஸ்ட் டே அவன் வந்து ஒர்க் ஷாப் வரும்போது வந்தான், வந்து என்னவோ பண்ணிகிட்டு இருந்தான். இவன் என்ன வேறு மாதிரி வித்தியாசமாக பண்ணுறான்னு பார்த்தேன். தென் அவங்ககிட்ட கேட்டேன், என்னடா திடீர்னு பேசும்போது நான் வந்து அந்த மெட்ராஸ் பண்ணேன். மெட்ராஸ் என்ன கேரக்டர்? ஜானி. நம்ம வந்து என்னோட கேரக்டர் பேரே மறந்துடுவேன் சில டைம். ஜானியா உடனே ஐயோ என்ன ஹரி இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கீங்க, செம ஹரி அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டில் கூட எல்லாருக்கும் பிடிக்கும். ப்ளீஸ் கைஸ், டைரக்டர்ஸ் பிக் பண்ணுங்க, அவனை மிஸ் பண்ணாதீங்க. He's such a fantastic actor. இந்த படத்துலையும் அவன் முயற்சி பண்ணியிருக்கான். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அப்பப்போ பார்ப்பேன் சேதுக்கு முன்னாடி நான் பண்ணுவேன்ல, எனக்கு வந்து இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகணும், இது வந்து எனக்கு பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகணும், இல்லை இந்த ஷார்ட்டில் நம்ம இப்படி பண்ணலாம், கட்டையை வச்சிருப்பாப்புல, திடீர்னு ஒரு அந்த துண்டை வேறு மாதிரி கட்டிப்பாப்புல, திடீர்னு வேறு மாதிரி உட்காருவாப்புல, அப்புறம் ஆக்ஷன் ட்ரை பண்ணுவார். ஒவ்வொரு ஷாட்லேயும் ஏதோ ஒரு ஷார்ட்டுன்னு இல்லாமல் அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். எனக்கு என்னவோ என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. I want you to, you will become a good act, a big actor one day, and அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் Hari. I just wanted you to know that. And இது சொன்னால் இது மட்டும் பத்தாது, எங்கள் படத்தில் வந்து அந்த 100 200 பேரும் எங்கள் கூட நடித்த எங்கள் ட்ராமா ஆர்டிஸ்ட், ஓ ஹாய் ஹாய் எப்படி இருக்கீங்க, எல்லாருமே உயிரை கொடுத்து நடித்தாங்க. அது வந்து ரஞ்சித்தும் சொல்லும்போது அதை நினச்சிட்டு இருந்தேன். அந்த எங்கள் படத்தோட அழகு என்னன்னா, இந்த ஃப்ரேம்ஸ் அழகாக இருக்கும், ரஞ்சித்தோட ஓவியம், இந்த படமே ஒரு ஓவியம் மாதிரி தான் பண்ணியிருக்காரு, பர்ஃபார்மன்ஸஸ் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு தெரியும், அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் ஒரு பெரிய ஹைலைட். பர்ஃபார்மன்ஸ்னால் எங்கள் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லை, இந்த 200 பேரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பேசப்படும். ஏன்னா நானே நினச்சேன், சரி எல்லாரும் இருக்காங்க, எல்லாம் ஒரு நம்ம மாதிரி தான் கோமணம் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற போது திடீர்னு ஒரு ஷார்ட் வச்சார். நினச்சேன் சரி இது வந்து ஒரு மத்தியானம் போவோம், இல்லை நாளைக்கு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். பார்த்தா 10 நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய சீன், எல்லாருமே பேசணும். அவர் பாட்டுக்கு எடுத்தார், எல்லாருமே ஒரே ஷார்ட்லேயே எல்லாருமே அவங்கவுங்க டைலாக் போய் நான் ஷாக் ஆகிட்டேன். நான் போய் இப்போ ஷார்ட்டை பார்த்தேன், அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொரு சில பேருக்கு ஒரே ஒரு வசனம் தான் இருக்கும், இல்லை வசனம் கூட இருக்காது. ஒவ்வொரு ஷாட்லேயும் ரஞ்சித் சொன்ன மாதிரி விழுந்து அடிபட்டு சில டைம் என்னையும் தள்ளிட்டு நான் யாருன்னு கூட தெரியாது உங்களுக்கு வந்து அது வெறியில் நீங்கள் பண்ணீங்கல்ல. I wish you all the best, all of you guys. I really think இது ஒரு உங்களுக்கு பெரிய, இந்த படம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய படமாக அமையணும் டெஃபினெட்லி. I think நடிகர்கள் பற்றி எல்லாம் சொல்லிட்டேன்.